சிங்கள பேரினவாதத்தினோடு கூட்டு சேர்ந்து கொண்டு இந்திய பார்ப்பனிய அதிகார வர்க்கமும் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட சர்வதேச நாடுகளும் இணைந்து ஈழ மண்ணிலே தமிழர்களை 1.5 லட்சம் தமிழர்களை இனப்படுகொலை செய்து 15 ஆண்டுகள் கடந்து விட்டது. இந்த 15 ஆண்டு காலம் உலக அரங்கில் இதற்கான இனப்படுகொலைக்கான நீதி கேட்டு தமிழர்கள் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் பல்வேறு கட்ட போராட்டங்களையும் வேலை திட்டங்களையும் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் செய்து வருகிறார்கள். அப்படி போர் சமயத்துல பல லட்சக்கணக்கான, பல நூற்றுக்கணக்கான, பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டதை தாண்டி பல பேர் காணாமலாக்கப்பட்டதும் உண்டு. தங்களுடைய வீட்டினுடைய மகனோ மகளோ அக்காவோ அண்ணனோ காணாமல் ஆக்கப்பட்டதை கேட்டு நீதி கேட்டு தாய்மார்கள் எல்லாம் 2017 கிளிநொச்சிங்கிற இடத்துல காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கேட்டு ஒரு போராட்டத்தை தொடங்கினாங்க. ஏறத்தாழ 10 ஆண்டுகள் முடிய போது 3000 நாட்கள் தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடந்து வருது. இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைத்த பாடில்லை. ஆனா எங்கெல்லாம் ஈழத்துல தோன்றமோ, ஈழ மண்ணில தோன்றமோ அங்கெல்லாம் தமிழர்களுடைய உடல்களும் எலும்பு கூடுகளும் மண்டை ஓடுகளும் கிடைக்கிறத பார்க்க முடியுது. இப்படி தொடர்ந்து தமிழர்களுக்கான அநீதியை கேட்க தமிழ்நாடு எங்கும் இல்ல, உலகம் முழுக்க எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த செம்மணிங்கிறது முதல் முறை கிடையாது. அது 1950 இருந்தே அந்த புதைகுழிகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த புதைகுழிகளுடைய அறிக்கைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. செம்மணி இந்த இப்ப இருக்கக்கூடிய புதைகுழி வந்து மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. 2013 இருந்து இப்ப வரைக்கும் தினம் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு புதைகுழியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுவரை 30 ஆண்டுகள்ல 20 மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்கிறத அறிக்கையாவே அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் சேர்ந்தவர்களோ தன்னார்வலர்களோ சேர்ந்து அங்க அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அறிக்கைகள் மேல அறிக்கை வந்துகிட்டு இருக்கு. தமிழர்களுடைய நீதிக்காக தமிழர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு கொல்லப்பட்டது அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இந்த ஒவ்வொரு எலும்பு கூடு எதை நினைவுபடுத்துது அப்படின்னா, தமிழர்களை இனப்படுகொலை செஞ்ச பங்காளிகள் யாரு, சூத்திரதாரிகள் யாரு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இந்த உலகத்துக்கு எல்லா தலைமுறையும் கடத்திக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய உயிருள்ள மனிதர்களா போராடி பார்த்தோம், இன்று நம்முடைய சடலங்கள் கூட போராடுற இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு இன்ன வரைக்கும் நமக்கு நீதி கிடைக்கலங்கிறது பெரும்பாடா இருக்குது. இதையெல்லாம் மாத்திருவோம், இதெல்லாம் ஓரளவுக்கு நீதி கிடைக்கும் நம்பி வந்து அனுரா அரசோ இந்த மாதிரி செம்மணி புதை குழிய படம் பிடித்து ஆவணப்படுத்திய போட்டோகிராஃபரை வந்து ஆவணப்பட கலைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு போட்டிருக்கிறாங்க. நேற்று ஒரு படுகொலை நடந்திருக்குது. ராணுவ தளவாடங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய ராணுவத்தை நகர்த்துறாங்க. அங்க பகரம் கேட்டு போன தமிழர்களை அடிச்சு கொன்னு கடல்ல போட்டிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அரசு யார் மாறினாலும் சிங்கள பேரினவாதம் ஒருபோதும் மாறாதுங்கிறத இன்னைக்கு நடைமுறையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோன்மையான அரசை நம்ம குறைஞ்சபட்ச நீதி என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ராஜபக்சேவை இனப்படுகொலை குற்றவாளி அப்படின்னு அறிவிக்க கூட இன்னுமே இந்த அரசுக்கு வந்து முடியல. இதெல்லாம் இந்த தமிழ்நாடு முழுக்க, இந்த உலகம் முழுக்க நடக்கிற செம்மணி புதைகுழிக்கான போராட்டங்களை பார்த்து அந்த அழுத்தத்தினால ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையர் வந்திருந்தாரு. கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து இங்க இருக்கக்கூடிய விஷயம் தமிழர்கள் எல்லாம் பார்த்து அவர் கோரிக்கை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி போயிட்டு உடனடியா போய் சர்வதேச சமூகத்துக்கிட்ட ஊடகத்துக்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க நடந்த பிரச்சனை இனப்படுகொலை அல்ல, இது 2 உள்நாட்டு பிரச்சனை, 2 இனக்களுக்கான உள்நாட்டு பிரச்சனை, இதை வந்து இலங்கை அரசே ஆணையம் அமைத்து தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் மீண்டும் ஒரு பொய்யை சொல்லி ஏற்கனவே இனப்படுகொலை செய்யப்பட்ட சமூகத்தை மீண்டும் ஒரு கொலையை வந்து ஐநா அதிகாரிகள் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. தொடர்ந்து ஐநாவை நம்பி நாம் இதுக்கு மேலே ஐநாவிடம் நம்மளுடைய பொறுப்புகளை நம்ம ஒப்படைக்க முடியாது. உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் ஓரணியில் ஒன்று திரண்டு சாதி கடந்து மதம் கடந்து இன்னும் சொல்ல போனா கட்சிகளை கூட கடந்து இந்த இனத்துக்கான நீதி கேட்டும் அனைவரும் வீதி வரணும். அந்த வகையில இந்த போராட்டம் இன்னைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. மே 17 இயக்கம் தொடர்ந்து தமிழர்களை இனப்படுகொலை செய்த பங்காளிகளான இந்திய பார்ப்பனிய அதிகார வர்க்கத்தையும் சிங்கள பேரினவாத அரசையும் இன்னும் இதில் ஈடுபட்ட அனைத்து உலக நாடுகளையும் அம்பலப்படுத்தக்கூடிய வேலைகளை தினந்தோறும் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தோழர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தமிழக வேளாண்
சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஈழம் பத்தி நமக்கு தெரியாதில்லை. நம்முடைய சொந்த இனம் தமிழர்களுக்கென்று உலகில் எங்கேயும் நாடு இல்லை. அதுல பெரும்பான்மை எங்க இருக்குமோ அங்க நாடு கேட்கறதுக்கான ஆவல் உத்வேகம் வரும். அதோட சூழல் இருந்துச்சு. அந்த நிலைமையில தான் ஈழத்துக்கான போராட்டம் கிட்டத்தட்ட நம்ம சொல்ற இலங்கைங்கிறது அன்னைக்கு காலனி நாடு தான். காலனி நாடு 48ல விடுதலை ஆகுது. 50ல தொடங்கி இன்றைய வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கு. அந்த உச்சகட்டமா 2009 நடந்து நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம இப்ப குறிப்பிடுற அந்த செம்மணி புதைக்கிறங்கிறது 1996ல நடைபெற்ற நிகழ்வு தான். 1996ல கிருபானந்தினிட்டு ஒரு பொண்ணு வந்து கல்லூரிக்கு போய் திருப்பி வராங்க. வந்தவங்க வந்து ராணுவமும் காவல்துறையும் கூட்டு போய் பாலியல் உணவு செஞ்சிடறாங்க. அதை தேடிட்டு போற அவங்க அம்மா, அவங்க தம்பி, பக்கத்துல இருக்க 4 பேரையும் கொன்னு போச்சிடுறாங்க. ஒரு 7 நாளைக்கு அப்புறம் தான் செய்தி வெளியே வருது. அந்த மோசமான சம்பவம் வெளியே வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு அரசாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு அங்க தோண்டி பார்த்தா அல்ல அந்த பெண் மற்றும் அவருடைய தம்பி 2 பேரையும் வெட்டி துண்டு துண்டாக்கி போச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணை தேடி போனா அவங்க அம்மாவையும் அந்த பக்கத்து வீட்டுக்கார நண்பர் 2 பேரையும் கழுத்தை இறுக்கி கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் அன்னைக்கே வெளிப்பட்டுருச்சு, 98லயே வெளியே வந்துருச்சு. அதன் பிறகு அரசு அமைச்ச குழுவுல பாத்தீங்கன்னா என்ன வந்து நிகழ்வு தெரியுதுன்னா, அந்த கைது செய்யப்பட்ட அந்த கொலையாளி என்ன சொல்றான்னா, இது மட்டும் சின்னது இல்ல, இது மாதிரி நாங்க ராணுவம் காவல்துறை எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 300 to 400 பேர் அங்க கொன்று போய்த்திருக்கிறோம். கொல்லப்பட்ட அனைவரும் தமிழர்கள், அதில் குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் அனைவரும் பாலியல் வல்லுறவு செய்து புதைத்திருக்கிறோம் வெளிப்படையா அறிக்கையும் கொடுத்தாச்சு. அதன் பிறகு அப்பயே 98 2000 வரைக்கும் அந்த தேடுதல் வேட்டை மாதிரி புதைக்குழி மீண்டும் ஒரு 15 உடல்கள் கிடைக்கிறது. அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டு தோழர் முன்பே குறிப்பிட்டது ஒரு குழந்தையோடு அம்மா அப்படியே சேர்த்து போச்செல்லாம் கிடைக்குது. அதன் பிறகு ஈழப்போர் தொடங்குறதுனால இது பின்தள்ளப்பட்டு மீண்டும் 2025 ஜூன் மாதம் தான் அந்த செம்மணி புதைக்குழி மீண்டும் தோண்டப்படுது. தோண்டப்பட்டு இன்றைய நாள் வரை கிட்டத்தட்ட 65 எலும்பு குவியல்ங்கிறாங்க. யாரோட எலும்பு என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட 65 எலும்பு குவியல்கள் ஒரு 160க்கு மேற்பட்டவருடைய அடையாளம் காணப்பட்டிருக்குன்னு அங்க இருக்க இலங்கை அரசை ஒத்துக்குது. ஆனா இருந்த போதும் சர்வதேச சமூகத்தின் நிலைதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அண்டை நாடா இருக்க இந்தியா நமக்கு நல்லா தெரியும். இந்தியால நாம என்னதான் ஆட்சிக்கு போனாலும் இந்த அரசு அதோட வெளியுறவு கொள்கைங்கிறது தமிழர்களுக்கு எதிராக பார்ப்பன மேலாதிக்கம் கொண்டதாக தான் இருக்குது. அதன் விளைவாக நாம் கொத்து கொத்தாக இருந்த போதும் நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை. நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிற அளவு தான் இருக்கிறோம். சரி, அதை தாண்டி சர்வதேச சமூகம் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் தொடர்ச்சி ஆக்கிரமிப்பு நடத்தி பாலஸ்தீன கொத்து கொத்தா கொன்னுட்டு இருக்கு. அதையும் வேடிக்கை தான் பாக்குது. அதையும் தாண்டி உக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கு, அதையும் வேடிக்கை. இப்படி சர்வதேச சமூகம் ஒரு பக்கம் அமைதி, சமாதானம், ஜனநாயகம் என்று பேசிக்கொண்டு தேசிய இன விடுதலையும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை கொன்று குவித்து அவர்களை செல்லா காசாக்கி நாடற்று ஆக்கும் விதிகளை தொடர்ச்சி அந்த கார்பரேட் முதலாளிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதன் வெளிப்பாடாக தான் தற்போது இலங்கையில கூட இந்த தகவல் வந்தப்ப முன்னாடியே மே 17 இயக்கத்தோட குறிப்பிட்ட மாதிரி இவ்வளவு நடந்தும் ஐநா சபை செயலர் என்ன சொல்றாங்கன்னா, இது அந்த உள்நாட்டு பிரச்சனை, இதை நீங்க பெருசுப்படுத்த வேண்டாம், இறந்தவங்க இறந்துட்டாங்க, ஆனா நீதி கிடைக்க வேலையை பார்ப்போம், ரொம்ப மென்மையா வந்து விலகி போறாங்க. இதன் வழியாக அங்கு ஆண்டு கொண்டிருக்கிற பௌத்த சிங்கள பேரினவாத அரசு தொடர்ச்சியாக இந்த கொலைகள் செய்து வருகிறது. ஆகவே நாம் இந்திய குடிமக்களாக இருக்க நமக்கு சில உரிமை இருக்கிறது. அதன் வழியாக இந்திய அரசை இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்கவும், ராஜபக்சே குடும்பத்தை போர்க்குற்றவாளியாக அறிவித்து உடனடியாக கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
வேண்டும். செம்மணி புதிய கொடிக்கு, செம்மணி புதை குழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கே புதைப்பாய், எங்கே புதைப்பாய்? ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய்? ஈழ மண்ணில் தமிழர்களை, ஈழ மண்ணில் தமிழர்களை கொன்று குவித்த, கொன்று குவித்த ராஜபக்ஷவே, ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய்? ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய்? அறிவித்தடு, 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 அறிவித்தடு. போர் குற்றவாளியாக, போர் குற்றவாளியாக இனப்படுகொலை செய்த, இனப்படுகொலை செய்த சிங்கள பேரின, சிங்கள பேரின ராஜபக்ஷவை அறிவித்தடே, ராஜபக்ஷவை அறிவித்தடே. மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழம் முழுவதும் மண்டை ஓடுகள், ஈழம் முழுவதும் மண்டை ஓடுகள், ஈழ தமிழன் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழ தமிழன் மனித எலும்புகள், ஈழ தமிழன் மனித எலும்புகள். தண்டித்தடே, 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 தண்டித்தடே. சிங்கள பேரின, சிங்கள பேரின ராஜபக்ஷ அரசை, ராஜபக்ஷ அரசை தண்டித்தடே, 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 தண்டித்தடே. நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, ஐநா படுகொலை, செம்மணி புதைகுழி, செம்மணி புதைகுழி. நீதி வழங்கு, நீதி வழங்கு.
இனப்படுகொலை, உரிமை கேட்பதற்காக நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் ஆகியவை தொடர்பாக தொடர்ந்து சர்வதேச சமூகத்திடம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்களும் தமிழ் உறவுகளும் நீதி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி இலங்கையில் சிந்துபாத் பகுதியில் செம்மணி புதைகுழிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிந்துபாத் பகுதியில் கட்டடம் கட்டுவதற்காக தோண்டப்பட்ட போது இந்த புதைகுழி என்பது கண்டறியப்பட்டது. இதுவரையிலும் 22 மனித புதைகுழிகள் இலங்கை மண்ணில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த புதைகுழியில் மட்டும் இதுவரையிலும் 38 உடல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த உடல்களில் பெரும்பாலும் குழந்தைகளுடைய உடல்கள் இருக்கின்றன. குழந்தைகளுடைய காலணிகள், குழந்தைகளுடைய பள்ளி புத்தக பைகள், குழந்தைகளுடைய உடைகள் போன்ற குழந்தைகள் அதிகமாக கொல்லப்பட்டதற்கான வாய்ப்புகளை வெளிப்படுத்துகின்றனவாக இந்த சிந்துபாத் பகுதி மனித புதைகுழி என்பது சர்வதேச சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கின்றது. தோழர்களே, மனித புதைகுழி என்பது சர்வதேச போர்க்குற்ற சட்டத்தின்படி மனித உடல்களின் சிதைந்த பாகங்கள் அல்லது ஒட்டுமொத்தமான மனித உடல்கள் குவிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அப்படிப்பட்ட புதைகுழிகள் மனித புதைகுழிகள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட மனித புதைகுழிகள் போர்க்குற்றங்களாலும் இனப்படுகொலையாலும் ஏற்பட்டிருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் அதை பொறுத்து சர்வதேச விசாரணை, வெளிப்படையான நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது சர்வதேச அளவிலான மனித உரிமை சட்டங்கள், போர்க்குற்றங்கள் தொடர்பான சட்டத்தின்படி செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈழ மண்ணில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைக்கும் போர்க்குற்றத்துக்கும் எதிராக தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய சர்வதேச சமூகம், இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக பாராமுகமாக இருந்து கொண்டு சிங்கள அரசுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த மனித புதைகுழிகள் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகள் முழுவதும் நிறைந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் இருக்கின்ற ஈழ மக்கள் தொடர்ந்து சர்வதேச விசாரணை கோருகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய சிங்கள அரசு ஒரு வெளிப்படையான நீதி விசாரணையை நடத்தாது, இது தொடர்பான அறிக்கையை கொடுக்காது என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்பது நியாயமானது. ஆகவே இந்திய அரசு இலங்கையோடு வெறுமனே பிராந்திய ஒத்துழைப்பு என்ற அடிப்படையில் தன்னுடைய வியாபார சுரண்டல் என்ற அடிப்படையில் மட்டுமல்லாது இந்த உறவை பேணாது ஒரு உண்மையிலேயே மனித உரிமை காக்கின்ற அளவில் ஒரு முன்னெடுப்புகளை நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதி அரசும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பான நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி ஒரு சர்வதேச சமூக அளவிலான ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. மேலும் சர்வதேச சமூகம் என்பது இந்த நீதி விசாரணையை, மனித புதைகுழி தொடர்பான விசாரணையை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சர்வதேச நிபுணர்களுடைய உதவியுடன், சட்ட தரணைகளுடைய உதவியுடன், சர்வதேச தரத்திலான ஒரு ஆய்வு மனப்பான்மையுடன் நடத்த வேண்டும் என்பது ஈழத்தமிழ் மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக இயக்கங்கள் சார்பாக புரட்சிகர இளைஞர் முன்னணியும் சார்பிலும் முன்வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழத்தமிழர் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள்.
தோழர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக திராவிட தமிழர் கட்சியினுடைய தலைவர் தோழர் வெண்மணி அவர்கள்.
பெருமரியாதைக்குரிய தோழர்களே, ஒரு அரை நூற்றாண்டு காலமாக ஒரு இனத்தை வேரோடும் வேரோடு மண்ணோடும் ஒழிப்பதற்கான பணியை சிங்கள பேரினவாத அரசு தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கிறது. ஏற்கனவே பள்ளி குழந்தைகள் மீது தடை செய்யப்பட்ட கையெறி குண்டுகள் எல்லாம் வீசி செஞ்சோலை படுகொலையை நிகழ்த்தியது சிங்கள பேரினவாத அரசு. இதுபோன்ற பல்வேறு விதமான தாக்குதல்கள் எல்லாம் யாரும் எதிர்பாராத வகையில் தடை செய்யப்பட்ட எந்த விதமான போர் விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் தொடர்ந்து இலங்கை அரசு தமிழர்களை அழிப்பதை குறிக்கோளாக மேற்கொண்டு வந்தது இன்றைக்கு ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. பள்ளிக்கு போகிற மாணவியை கண்காணிப்பது, தொடர்ந்து கண்காணித்த பின்பு தேர்வு எழுதி வருகிற மாணவியை பாலியல் வன்முறை செய்து கொலை செய்வது, தன்னுடைய மகளை காணவில்லை என குடும்பத்தோடு மகனோடு வந்த தாயையும் மகனையும் கொன்று புதைத்தது, அதை கேள்விப்பட்டு பக்கத்து வீட்டில் இருந்து வந்த பக்கத்தில் இருந்தவர்களையும் சேர்ந்து கொன்றொழித்தது போன்ற பல்வேறு விதமான கொடுமைகளை சிங்கள பேரினவாத அரசு செய்து எந்த அடையாளமும் இல்லாமல் அடையாளம் அடியோடு ஒழிக்கப்பட்டு இன்றைக்கு அது ஒவ்வொன்றாக வெளிவருவது சர்வதேச சமூகத்திற்கு ஈழத்தமிழர்கள் எப்படி படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஒவ்வொன்றாக வெளிவந்திருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. எனவே இது போன்ற படுகொலைகளை சர்வதேச சமூகம் தொடர்ந்து வேடிக்கை பார்ப்பதை விட்டுவிட்டு ராஜபக்சாவை போர்க்குற்றவாளி என அறிவித்து உலக மன்றத்தில் நிறுத்த வேண்டும். அவருக்குரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். எதிர்காலத்தில் ஈழத்தமிழர்களுடைய கோரிக்கையான திரும்ப இழந்த நிலங்களை மீட்பதற்கான வழிவகைகளையும் அமைதியான சூழலில் ஈழத்தமிழர்கள் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவைதான் உண்மையிலே ஈழத்தமிழர்களுக்கு செய்கிற உதவியாக இருக்கும். செம்மணி படுகொலை உள்ளிட்ட அனைத்து தமிழர்களுக்கு எதிரான படுகொலைகளை, ஈழத்தமிழர்களுக்கு எதிரான படுகொலைகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்போம். மீண்டும் மீண்டும் ஈழத்தமிழர்களுக்கு துணையாக நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
தோழர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஆதி தமிழர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தில் போர் தொடங்கிய காலத்திலிருந்து தமிழர்கள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் அனைவருக்குமே நாம் சொல்லிக் கொண்டிருப்பது, அங்கு இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள் கொத்து கொத்தாய் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டே இருந்தோம், சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆனாலும் கூட அன்றைக்கு ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசு என்றாலும் சரி, தமிழகத்தில் ஆட்சி செய்த அரசுகள் என்று சொன்னாலும் அதையெல்லாம் பாராமுகமாகவே இருந்துவிட்டன. தொடர்ச்சியாக இவர்கள் பொய்யான செய்திகளை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கடந்த 2 மாதங்களாக செம்மணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், இலங்கையினுடைய வடக்கு பகுதியில் பல்வேறு இடங்களில் தோண்ட தோண்ட மனித உடல்களாக மனித எலும்புக்கூடுகள் என்பது தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கிறது. நாம் நிறைய கடந்த இந்த நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் கதைகளாக பேசியிருக்கிறோம். ஹிட்லரினுடைய கொடுமை, அங்கே யூதர்களை கூட்டம் கூட்டமாக ஒன்றின் மீதாக ஒன்றை நிற்க வைத்து அடுக்கி வைத்து கொலை செய்யப்பட்டார் என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஆனால் அதைவிட கொடுமையாக குழந்தைகள், பெண்கள், இளம் சிறார்கள் என்று பலர் இன்றைக்கு இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இன்னும் ஒரு ஹிட்லரை விட இன்னும் மோசமாகத்தான் ராஜபக்சே நடந்திருக்கிறார் என்பது நமக்கு செம்மணி புதைகுழிகள் மூலமாக தெரிய வருகிறது. ஆனால் இதையெல்லாம் தெரிந்தும் ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவை இங்கே இருக்கிற இந்திய அரசு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் இது குறித்தெல்லாம் பேச மாட்டார்கள். இன்னும் கூட சொல்ல போனால் அதற்கு எதிராகவே தான் பேசுவார்கள். எனவே மதிப்புக்குரிய தோழர் மலரவன் அவர்கள் சொன்னதை போல தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்த செம்மணி புதைகுழி குறித்தான ஒரு அழுத்தத்தை இந்தியா உள்ளிட்ட சர்வதேச சமூகத்திற்கு ஒரு அழுத்தம் தருகின்ற வகையிலே ஒரு பெரிய அளவிலான ஒரு தீர்மானம் அல்லது செய்தியை இங்கே உருவாக்க வேண்டும் என்று இந்த நான் சார்ந்திருக்கிற ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே கேட்டுக்கொண்டு, சர்வதேச மனித உரிமை ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் அங்கே இலங்கையில் இது போன்ற புதைகுழிகள் இருக்கிறது, நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தது அது உண்மையாகி கொண்டிருக்கிறது. எனவே ஐநா மன்றம், ஐநா மனித உரிமை ஆணையர் நேரிலே சென்று ஆய்வு செய்திருக்கிறார். ஆனாலும் கூட அதையெல்லாம் கேட்பாரற்றுதான், அந்த அவர் கேட்ட கேள்விகள் கேட்பாரற்றுதான் இருக்கிறது. எனவே தமிழ் சமூகம், தமிழ்நாடு மட்டும்தான் மீண்டும் சர்வதேச சமூகத்திற்கு அழுத்தம் கொடுக்க முடியும் என்ற அடிப்படையிலே இன்று தொடங்கியிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தொடர்ந்து நீதி கிடைக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை நாம் தொடர்ந்து போராடுவோம். நான் சார்ந்திருக்கிற ஆதித்தமிழர் பேரவை அதற்கு துணை நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
தோழர்களுக்கு நன்றி. இறுதியாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள்.
மதிப்புக்குரிய தோழர்களே, பெரியோர்களே, தமிழ் ஈழத்தில் தொடர்ச்சியாக போராடி ஓய்ந்து போன இந்த தமிழர்கள் இனியாவது நிம்மதியாக இருப்போம் என்கின்ற நிலையில் இருக்கின்ற போது அவர்களுக்கு துயரத்துக்கு மேல் துயரமாக அவர்களுடைய தாய் தந்தை குழந்தைகள் என்று ஏராளமான பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். என்றைக்காவது ஒரு நாள் வருவார்கள் அல்லது அரசு சிறைப்படுத்தி இருக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தவர்களுக்கு பேரிடியாக எலும்பு கூடுகளாக இப்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிக கொடூரமான நிகழ்வு. இதை சர்வதேச சமூகம் பேச வேண்டும், ஆனால் கண்டுகொள்ளவில்லை. சர்வதேச சமூகம் இன்றைக்கு ஒரு ஆதிக்க நாடுகள் சொன்னால் பேசுவோம், ஆதிக்க நாடுகள் என்ன சொல்கின்றதோ அதைத்தான் செய்வோம் என்ற அளவுக்கு இன்றைக்கு ஆதிக்க மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய நிலையிலே காசாவை போல ஈழமும் இன்றைக்கு கேட்பாரற்று இருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். ஆனாலும் உலக தமிழர்களாகிய நாம் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும். தொடர்ந்து வெளியே கொண்டு வருவோம், பேசுவோம், போராடுவோம். ஒரு நாள் நிச்சயம் நமக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே எப்படி தமிழீழ மக்கள் இருக்கின்றார்களோ அதுபோல தமிழ்நாட்டு மக்களாகிய நாமும் அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். அவர்களுக்காக நம்முடைய இந்திய அரசையும் வலியுறுத்த வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுப்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள் பயன்படும் என்ற நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இது தொடரும் தொடரும் என்று சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இறுதியாக தோழர் ஆர்ச்சாமி அவர்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்று நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து கட்சி தோழர்கள் மற்றும் அனைத்து இயக்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஈழ மண்ணில் தமிழர்களை, ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், புதைத்தாய். ஈழ மண்ணை, ஈழ மண்ணை எங்கே, எங்கே புதைப்பாய் புதைப்பாய். அறிவித்திடு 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 அறிவித்திடு. ராஜபக்சேவை, ராஜபக்சேவை போரின் குற்றவாளியாக, போரின் குற்றவாளியாக அறிவித்திடு அறிவித்திடு. மண்டை ஓடுகள் மண்டை ஓடுகள் மண்டை ஓடுகள் மண்டை ஓடுகள். ஈழத் தமிழர்கள் மண்டை ஓடுகள், ஈழத் தமிழர்கள் மண்டை ஓடுகள். மனித எலும்புகள் மனித எலும்புகள் மனித எலும்புகள் மனித எலும்புகள். ஈழம் முழுவதும், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள் மனித எலும்புகள். சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, தண்டித்திடு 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 தண்டித்திடு. சிங்கள அரசை, சிங்கள அரசை தண்டித்திடு தண்டித்திடு. தோழமைகளுக்கு நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவடைகிறது. ஈழத்திற்கு நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.